அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி சின்ன கிராமர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லா, இல்லாவுடைய சகோதரிகள். இல்லா, கைர, சிவ, ஹாஷா, அதா, ஹலா. இப்போ இதெல்லாம் என்ன அமல் செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இல்லாக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்மு, அந்த சென்டென்ஸை கவனித்து, இல்லாக்கு முன்னாடி உள்ள இதை கவனித்து, இல்லாக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்மு ரஃபவாக இருக்கலாம், நசபாவும் இருக்கலாம், ஜர்ராவும் இருக்கலாம். கைர, சிவ, இந்த ரெண்டுக்கு அடுத்து வரக்கூடியது ஜரு தான் செய்யும். ஹாஷா, அதா, ஹலா. அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை வந்து ஜர்ரா ஜரு செய்யும். ஹர்ஃபா கவனிக்கும்போது ஜரு செய்யும். ஃபேலா கவனிக்கும்போது அதுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்மு மஃபுல் பிஹியாக வரும். இதை பற்றி உங்களுக்கு விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆமில் கிதாபில் முதல் வகையின் விளக்கத்தில் நான் விரிவாக போட்டிருப்பேன். இன்ஷால்லா அந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ கல்லாவை பற்றி, கல்லா என்ற வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரானில் எப்படிலாம் பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கல்லா வந்து அதட்டி மறுப்பதற்காக அல்லாஹ் தஆலா பயன்படுத்தியிருக்கான். கல்லா பல் லா துக்குரி மூனல் யத்தீம், நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்தலை, அதனால தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தை நான் சுருக்கிட்டேன் அப்படி சொல்லி சொல்லுவான். அப்போ இதை அதட்டி மறுக்கிறதுக்காண்டி நீங்கள் அப்படி செய்யலை அப்படி சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். கல்லாங்கிறது ஹக்கன், உண்மைக்காக வருது. அது தொண்ணூத்தாறாவது சூறால ஆறாவது ஆயத்து. கல்லா சோஃப தாயிலமூன், அப்படி கிடையாது, சீக்கிரம் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க இதை பற்றி அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். கல்லாங்கிற வார்த்தை இன்ன அப்படிங்கிற அர்த்தத்துக்காக வருது. கல்லா இன்னல் இன்சான ல யதகா, நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்துங்க. நன்மையை நாடியவர்களாக மற்ற சகோதரிகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களை அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.